வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிட்டாங்க, பதினாலு இல்லைன்னா பதினஞ்சு நடக்கலாம் அப்படின்ட்டு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்கு வெற்றி அப்படின்னு இருக்கிற சமயத்தில் நம்ம பிஜேபி கிட்டத்தட்ட நாலு அஞ்சு அப்படின்னு அவங்க பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் திமுக அதிமுகவை பற்றி நமக்கு தெரியும். திமுக என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது, அதாவது ஏற்கனவே ஒன்று இருக்குது, முப்பத்தொம்போது சேர்த்து வாங்குறாங்களா, அவங்க நாற்பது நாற்பது ஃபுல் மார்க் வாங்குறாங்களாம். நம்ம இபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல போல இருக்குது, கூட்டணிக்கு இங்கே அங்கேயும் பேசிகிட்டு இருக்கிறாப்புல. பாஜகவில் பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்களாம் தெரிச்சு ஓடுறானுங்க, ஐயா எனக்கு சீட்டே வேணான்னு. திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அவருடைய நிலை என்னன்னு புரிஞ்சு அவருக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கிட்டு போயிட்டாரு. கூட நம்ம சீமானு குமுறி குமுறி அழுகுறாரு, ஏன்னா அவருக்கு சின்னமே பறி போயிடுச்சு. அடுத்து வந்த நம்ம இளைய தளபதி விஜய், இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இப்போ வரலப்பா தம்பி, நான் சபகாசமாக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரேன்ப்பா அப்படின்ட்டாரு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாஜகவில் நடக்கக்கூடிய கூத்துக்கள். அவன் அவன் சீட்டு எனக்கு கொடுங்க உனக்கு கொடுங்கன்னு அடிச்சுப்பானுங்க. இப்போ திமுகன்னு வச்சுக்கோங்களேன், ஓ நீ தேர்தல் நிற்க போறியா தம்பி, நீ இவ்வளோ காசு கொடுத்துரு, அப்புறம் நீ இந்த இடத்த எடுத்துக்கோ அப்படின்னு பேசுவானுங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தவன் ஏதாவது தென்படுறானான்னு திருட மாதிரி பார்க்கறது, பார்த்துட்டானா அடுத்த நிமிஷம் தம்பி நீ நின்றுப்பா தேர்தல்லன்னு, அடுத்த நிமிஷம் ஐயோ எனக்கு வேணாங்க இந்த தடவை நான் தேர்தலில் நிற்கலைங்கன்னு அவன் ஜகா வாங்கி ஓடுறானுங்க. இந்த லிஸ்ட்டு பல பேரை கொடுக்கலாம். பாஜக எப்படிப்பட்ட கட்சி பாஜக. கிட்டத்தட்ட இரண்டு முறை நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இரண்டு முறை ஹாட்ரிக் அடிக்க காத்துட்ருக்கிறார். அந்த கட்சிக்கு இந்த கதியா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதை விட பெரிய இன்ப அதிர்ச்சியெலாம் நமக்கு இருக்குங்க. சரி அதை விடுங்க. நம்ம சினிமா கூத்து பட்டறையிலேருந்து இந்த கூத்தடிக்கிறவனுங்க வந்தானுங்கல்ல, தெரு கூத்தாடிகள், அதாவது சீமான்ஜியாக இருக்கட்டும் விஜய்ஜியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருடைய காமெடி. அதுக்கப்புறம் திருமாவளவன் அவர்கள் என்னென்ன பண்ணுறாரு, அவர் தனக்கு தேவையானதை வாங்கிட்டு போயிடுறாரு. மேலும் திமுக ஜெயிக்குமா ஜெயிக்காதா, எவ்வளோ ஜெயிக்கும், எது எதெல்லாம் தோக்கும், பாஜக எவ்வளோ வரும், அப்புறம் நம்ம விஜய் நீடிப்பாரா இல்லை இது லெட்டர் பேடு கட்சியா, இல்லை திரும்ப சினிமாவுக்கே யூட்டர்ன் போட்டு போகிறாரா, எல்லாத்தையும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. பொறுமையாக பாருங்கள். ஆம் நண்பர்களே, அதாவது ஃப்ளாஷ்பேக்கை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பாஜக அப்படின்றதே வந்து அதிமுகனா தான். அதிமுகவுக்கு கூட்டணி இல்லாமல் போனதுக்கு காரணமே நம்ம ஆட்டுக்குட்டி தாங்க. என்ன அடித்தாலும் தாங்குவானுங்கன்னு நினச்சாங்க போல இருக்குது. அதனால் என்னென்னமோ பேசுனாங்க. அதுவும் அண்ணாமலை இருக்காப்புல பாருங்க, அந்த கட்சி கொஞ்சம் நெஞ்சம் நல்லா இருந்ததை கூட கெடுத்தவர் நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான். ஆனால் இப்போ அதிமுக பிஜேபிக்கு அதிர்ச்சி, என்ன கருத்து கணிப்புகள் அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தெரிச்சு விட்றானுங்க. கிட்டத்தட்ட பாஜக வந்து ஒரு நாலு தொகுதியில் வந்து தனியாக கூட நிற்கிறது, ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. குறிப்பாக வந்து கன்னியாகுமரியில் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். எப்படியும் அவனுங்க ஒரு சீட்டு வாங்குவாங்க. ஆனால் மற்ற இடத்துலலாம் இவங்க ஜெயிக்கிறது அப்படின்னும் போது எப்படி அப்படின்றது தான் எல்லாரோடைய இதுவும் இருக்குது. ஏன்னா அதிமுக கூடயும் கூட்டணி கிடையாது. இப்போ யார் யார் பாஜக கூட இருக்காங்க? நம்ம தினகரன் இருக்காப்புல, நம்ம ஓபிஎஸ் இருக்காப்புல, அதுக்கப்புறம் நம்ம வாசன் இருக்கார். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு பெரிய கட்சி மாதிரி அப்படியே காமிச்சு இந்த தேர்தலை சந்திக்கிறதுன்னு பிளான் பண்ணியிருக்காங்க. மற்ற ஸ்டேட்டில் வேணால் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் ஒரே ஒரு சீட்டு, அதுவும் இருக்குது இல்லை, கிடைக்கும் கிடைக்காது, அப்படி தான் நிலைமை இருக்குது. வேணும்னா அதிமுக ஒரு மூணு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக எந்த அளவுக்கு தன்னை நிலைப்படுத்தி கொள்ள போகிறார்கள் அப்படின்றதான் இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தமிழக வெற்றி கழகம், ஐயா என்னையா ஈக்கோ விட்டிங்கன்னு. ஆமாங்க, முன்னாடி அந்த லெட்டர் பேட் அப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் கரெக்ஷன் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் மாற்றி இக்கு போட்டு வெற்றி கழகம்னு வந்தாங்க. இப்போ இது லெட்டர் பேடு கட்சி மாதிரியே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய்க்கு பின்னால் இருப்பது யார், இந்த குங்கும பொட்டு கவுண்டருக்கு பின்னாடி யார் இருக்கான்றது தான் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஜோசப் விஜய் இப்போ எப்படி குங்கும பொட்டு கவுண்டராக மாறினார் அப்படின்னு தான் வந்து பெரிய ஒரு ஆராய்ச்சியே செய்யலாம் போல இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் சும்மா இருந்த மனுஷன் திடீர்னு இப்போ வராப்புல அப்படின்னா அது யாருனால காரணம், யார் பின்னாடி இருக்கா, எல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அதுதாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லெட்டர் பேடு கட்சியாக மாறுமா, இல்லை திரும்ப சினிமாவுக்கு போகுமா, இல்லை அப்படியே எல்லாம் முடிஞ்சிருமா? ஆனால் ரஜினி கிரேட் எஸ்கேப்புங்க. தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் சீமான்ஜிக்கு கிடைச்ச அதிர்ச்சி மாதிரி யாருக்குமே வராது. பத்தாண்டு உழைப்பு எனக்கு அன்னைக்கே தெரியாமல் போச்சு. கண்ணீர் விட்ட பேசிய சீமான் இந்த மாதிரி போவோன்னு நான் நினச்ச கூட பார்க்கல. தம்பி தங்கைகளே, நம்மளை கொன்னுட்டானுங்கப்பா, நம்மளை மோசம் பண்ணிட்டானுங்கப்பா, நம்ம சின்னத்தை இன்னொருத்தன் ஆட்டையை போட்டான்பா அப்படின்றாப்புல. சரி, அது இல்லைன்னா என்ன, சிறுத்தையை வச்சு போட வேண்டியதானே தம்பி. சிறுத்தைக்கு என்ன, ஓ விடுதலை சிறுத்தைகள் வேறு இருக்காங்கல்ல. சரி, அப்போ வேறு என்ன பண்ணலாம், பேசாமல் நம்ம லியோ படத்தில் வர மாதிரி ஓநாயை சின்னமாக வச்சுக்கலாமே. நீங்கள் ஓநாயை வச்சுக்கலாம், இந்த மாதிரி வேறு ஏதாவது ஜாக்கல்ஸ், அப்புறம் நரி, இப்படியெல்லாம் ஏதாவது, ஏன் புலி தான் வைக்க முடியாது, தேசிய விலங்குன்னு சொல்லிட்டாங்க. இல்லை ஒரு எருமையை கூட வச்சு கூட நம்மால் ஜெயிக்கலாம். ஆனால் நம்மால் என்ன தெரியுங்களா சொன்னார், செருப்பை கூட வச்சு நான் ஜெயிப்பேன்டா அப்படின்றாப்புல சீமான். இந்த மாதிரி பேசி பேசியே தான் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சு போச்சு நம்ம சீமான்ஜியோட கதை. ஆக மொத்தம் இந்த தேர்தல்லையும் நம்ம சீமான் ஜெயிக்க போகிறதில்ல. திரும்பவும் அதே டைலாக்கு, தம்பிகளே தங்கைகளே, இனிதான் நம்ம அதிக முயற்சி எடுக்கணும், பயிற்சி எடுக்கணும். தேர்ச்சி பெறலைன்னா நீங்கள் முயற்சியை கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு பேசுவார். சரி, சீமானோட நிலைமை எப்படி இருக்குன்னா, அடுத்து நம்ம விஜயும் சீமானும் சேர்த்து என்ன சொல்ல வரீங்க நீங்கள் கேட்கலாம். விஜயும் B J P A team, Seemanji B J P B team, இதுதான் அப்பையிலேருந்தே இருக்குது. இப்போ சீமான்ஜிக்கு என்ன பிரச்சனைனா, என்ன பி டீம்னு சொல்லிட்டீங்களே, நான் தானே ஏவாக இருக்கணும், நான் தானே சீனியரு, எப்படி நீங்கள் விஜய்க்கு ஏ டீம்னு கொடுப்பீங்க அப்படின்னு. தம்பி கரெக்டாக தான்ப்பா சொல்லியிருக்கிறோம். விஜய் வந்து அதிக ஓட்டுகளை உடைக்க போகிறாரு, நீ கொஞ்சம் ஓட்டைத்தான் உடைக்க போகிற. மேலும் பார்த்தீங்கன்னா காசே வாங்காமல் வேலை செய்கிறாரு அவர், நீ கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன் பல வகையில் எங்கள்கிட்ட கொள்ளையடிச்சிருக்கிற அப்படின்னு பாஜகக்காரங்க அப்படியே நைஸாக தட்டி விட்றாங்க. ஆனால் எது எப்படியாங்க, சின்ன ஒரு பக்கம் போனாலும் நம்ம சீமாஞ்சிக்கு சிக்கனா சீமானு இவ்வளோ நாள் வச்சு செஞ்சீங்கல்ல, சிக்கனா சீமா அப்படின்றத விட சின்னமும் போச்சே அப்படின்றதான் மிகப்பெரிய கலக்கமும் வருத்தமும் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே பி டீம் பி டீம்னு என்ன சொன்னீங்களேடா, ஏ டீம்னு ஒருத்தன் வந்திருக்கான் போடுறா, அவனை எதுவும் சொல்ல மாட்டீங்களேடா. ஆனால் இன்னும் கொஞ்சம் வருத்தம். மனுஷன் இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா தாடியை வளர்த்து விட்டு திரியறாருங்க. ஆமாம், இது சீமான் தானா அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு ஷாக்காக இருக்குது. சரிங்க, இந்த கரெக்டான எலெக்ஷன் ரிப்போர்ட்டை பார்த்தோம்னா இந்த முறை தேர்தலில் இரண்டு அல்லது மூன்று அதிமுக கிடைக்கும். ஒரு மூணுன்னே வச்சுக்கோங்க. மீதி முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஏழு தொகுதிகள் கண்டிப்பாக அது திமுக தான் ஜெயிக்க போகுது. பாஜக ஒரே ஒரு சீட்டு கிடைக்கும், கிடைக்காது, வரும் வராது, ஜெயிக்கும் ஜெயிக்காது. அதாவது ஒருவேளை ஜெயித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஒன்றும் இல்லாமல் அப்படியே நக்கிட்டு போனாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பாஜக வந்து இந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் நூற்றி ஒரு பர்சன்டேஜ் நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. ஏன்னா நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அந்த பேரை வந்து மறைக்கணுன்றதுக்காக விஜயை மிரட்டி கோட்டுன்னு படம் பண்ண வச்சுருக்கானுங்க. ஏன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ் அப்படின்றதுக்காக. ஆனால் நாங்கள் என்ன சொல்லுவோம், கார்பேஜ் ஆஃப் அண்ணாமலை டைம்ஸ். சூப்பராக இருக்குங்களா பாஸ்? செமையாக பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்க, கார்பேஜ் ஆஃப் அண்ணாமலை டைம்ஸ்.
சரி, இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நம்ம காணொலியை பொறுத்த வரைக்கும் இதுதாங்க ஸ்டேட்டஸு. இது வந்து பல தரப்பட்ட கருத்து கணிப்புகள்லாம் பார்த்து முடித்த உடனே தான் என்ன வந்தோம், திமுக முப்பத்தி ஆறு, நம்ம அதிமுக மூணு. இதில் ஒரே ஒரு சீட்டு, அது அதிமுகக்கா இல்லை பாஜகக்கா அப்படின்றதான் ஃபைட்டிங்கு. ஒருவேளை மக்கள் ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தாங்கன்னா திமுக நாற்பது நாற்பது அடிக்கச்சா கூட மிகப்பெரிய அளவில் அது ஆச்சரியம்லாம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஆறாவது படிக்கிற பசங்களுக்கே பேங்க் அக்கௌண்ட்டு போட்டு அதில் காசு போட போகிறாங்களே. மேலும் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிட்டாப்புல, காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டு வேறு ஃப்ரீயாக. வெளிநாட்டில் அமெரிக்காவில் கூட கிடையாதுப்பா, பூரி, பொங்கல், இட்லி, தோசை இப்படின்னு அடுக்கிறானுங்க. யார்? சின்ன பசங்களுக்கு. ஏன்னா சாப்பிடாம வரக்கூடாதுன்றதுக்காக. இது எந்த ஸ்டேட்லேயுமே கிடையாது இந்தியாவில், ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நடக்குது. நூன் மீல்ஸு எல்லாருக்கும் முட்டை, ஒரு முட்டை சாப்பாடு ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு வகை. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் மட்டும்தான் ஷூ கொடுக்குறாங்க, பேகு கொடுக்குறாங்க. இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இது யார் காலத்துலனா ரெண்டுமே திமுக அதிமுக. ஆனால் நம்ம சீமான்ஜி என்ன சொல்லுவார்னா, எதுக்குடா இலவசம், நாங்கள் என்ன பிச்சையாக எடுக்கிறோம் அப்படின்னா. அட பரதேசி பயலே, அமெரிக்காலேயே இலவசம் ஒன்றும் இருக்குடா. அமெரிக்காவில் கூட எஜுகேஷனுக்கு லோனு கொடுக்குறானுங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறானுங்க. இதை தெரியாத பரதேசி பண்ணாட என்னென்ன பேச்சு பேசுது. சரி, இதுக்காகவே ஒரு காணொலியை போடுவோம் சீமாஞ்சியை வச்சு செய்யறதுக்கு. இதுதாங்க நிலவரம். ஆக மொத்தம் விஜய் லெட்டர் பேட கட்சி, அண்ணாமலை இதோடு சரி, என்ன ஆக போகிறாருன்னு தெரியலை. சீமாஞ்சி சின்னம் போச்சு, ஆளும் போச்சு, எல்லாம் போச்சு. திரும்பவும் பயிற்சி முயற்சி தேர்ச்சி வளர்ச்சின்றதே இல்லை. சரி, போகிறது இருந்து இந்த தேர்தல் முடிவுகள் வந்தோன்னா பாருங்கள்.